వాళ్ళు అడిగేది రెండు లైవ్ పోతుందంట, తెలుసా? ఒకటి ఫేక్ అని అడుగుతారు. என்ன అబద్ధాలు?
இங்க இப்ப தலைவர் திமிங்கலம் என்ன உனக்கு செம தைரியம் உனக்கு.
ராம் தானே?
நான் சொல்லு. தலைவர் திமிங்கலம் உள்ள பூந்துட்டியா?
ராமா. ஆ.
ம்.
ஹாய் மாயா, என்ன யோசிக்கிறீங்க? பிரியா லவ் யூவா? என்ன ராம் இப்படி போட்டிருக்க? யாருன்னு சொல்லுங்க. அண்ணா அக்கா வேற லைவ் வராங்க. சரி, அது இருக்கட்டும் பிரியா. இது என்ன இது? ராம், யார சொல்ற நீ? டாடி. ஹாய் ஸ்ரீகுமார், ஆடியோ வரலையா? மாணிக்கம், நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொல்ல மாட்டேன், ஒரே தடவை தான் சொல்லுவேன். என்னது சர்க்கஸ்? நான் சிங்கம் இருக்கணும். ஃபேக் ஐடி எல்லாம் வேற விடணும். ஐயோ, ஃபேக் பேக் ஐடி புரியலையே. தூங்கணும். ஆமாம். ஹாய் மச்சான். டாடி, யார் அது? யாரும் வந்து உன்னை ஹாய் மச்சான். Hi sister, hi Sathish brother. Sound வரல, இப்போ வரும் பாருங்க. சவுண்டு இப்பயுமா வரல? ஹாய் பிரியா, நம்பர் சொல்லுங்க. ஆஹா, பிரியா. ஆமா, நான் தான் அது மாயா. எஸ், நானே தான். மச்சான் நல்லா இருக்காரு. ராமமூர்த்தி. அது இன்ஸ்டால பண்ணலாமா? ஏன் ராம் இப்படி பேசுற? டாடி. ஆமா ஆமா, எம்ஆர் எஸ்.
என்னது வா லவ் பண்ணலான்னு போட்டிருக்கு பிரியா. ராம் பச்சை கொடி காட்டாங்க பாரு ராம் போ. Hi sister hi. ஏன்டா என்னை இப்படி பேச வைக்கிறீங்க? நான் மரியாதையா பேசினாலும் என்கிட்ட சரசம் பண்றீங்க. அப்புறம் கேட்டா நீ இப்படி கேட்குற அப்படி கேட்குறன்னு என்னையே கேட்குறீங்க. நீங்க தான் பேட் கமெண்ட் பேடாக பேசுறீங்கன்னு சொல்றீங்க. அப்புறம் நீங்க போடுறதுக்கு நான் என்னதான் ரியாக்ட் பண்ண நீங்க எதிர்பார்க்குறீங்க? எனக்கு புரியல. ஏன்டா உங்களுக்கு எதாவது கேட்கணும்னா உங்க வீட்டில் புடவை கட்டினா நைட்டி போட்டால் சுடிதார் போட்டால் பொம்பளை இருப்பாங்களடா. அவங்களாம் பொம்பளையாவே இல்லையா அப்போ? அவங்களாம் யாருடா அப்போ? ஏதாவது டவுட்டு தான் அங்கே போய் கேளுங்களாண்டா. ஏன்டா அங்கே இருக்கலாம். அப்புறம் நான் எதாவது கேட்டுருந்தா திருப்பியும் சொல்கிறேன் நான். ஏன்டா புறம்போக்கு மார்க்கு உனக்கெல்லாம் பேர் இல்லையாடா? புறம்போக்கு பொதுவாக இருக்கிற பேர் எடுத்து வந்து வச்சுன்னு வரைய வெக்கமா இல்லை உனக்குலாம்? நீ தான் கேளுறாம், நீயே கேளு. சாப்பிட்டேன் அஜித்குமார் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் மெஹா, வணக்கம். Good night sleep. நீங்கள் போடுற கமெண்ட்டை பார்க்க சிரிப்பாக இருக்குது பிரதர். ஏம்மா தாயை தெரியாம வந்துட்டேன். வணக்கம், சாப்பிட்டேன் நான், நீங்களும் சாப்பிடுங்க, நான் போய் தூங்குறேன்னு போடுற மாதிரி இருக்கு. Anyway good night, bye bye brother, thank you so much. TN love பண்ணுறியா? ஆஹா.